ஏற்கனவே அங்க ஒரு மிஸ்டர் ஒரு பிரதர் சொல்லிட்டு இருக்காரு, வாடா திருநெல்வேலிக்கு வாடா திருநெல்வேலிக்குன்னு. நான் இத தப்பா சொல்ல வரல, யாரையும் எந்த சமுதாயமும் யாரும் எங்களுக்கு எதிரி இல்லை. எங்களுக்கு வேண்டாதவங்க தான் வேற சமுதாயத்துல இருக்காங்க ஒழிஞ்சு அந்த நபர்களுக்கு பின்னாடி இருக்கிற கூட்டம் மாதிரி அதே சமூகத்துல நட்பின் வட்டத்தின் பின்னாடி எங்களுக்கு பெரிய கூட்டம் இருக்கு. இதுதான் உண்மை. நெல்லைக்கு வா நெல்லைக்கு வான்னா வெளியே இருந்தாலே இந்த பாடா இருக்கு, வந்தா சொல்லவே வேண்டியிருக்காது. ரெண்டாவது, ஆனைக்குடி ஒன்னும் ஆப்கானிஸ்தான்ல இல்ல, நெல்லையில தான் இருக்கு. நாங்க அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியான்னு பறந்துகிட்டு இருக்கோம். நீ அந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கும் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கும் மட்டுமே பயணத்தை வச்சுக்கிட்டு நெல்லைக்கு வாடா நெல்லைக்கு வாடான்னு நான் என்ன பண்ணேன்? தயவு செய்து அந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போனா பிரச்சனை இருக்காது. அந்த சூழலை கண்டிப்பா பிற சமுதாயத்துல இருக்கிற அந்த இளைஞர்கள் நிறுத்திக்கிடணும். நிறுத்திக்கிட்டா பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா எனக்கு கட்டுப்பாடு, கடுமையான கட்டுப்பாட்டுல தான் இருக்கேன் நானும். ஆனா தலைவர் சுபாஷ் பண்ணையார்கிட்ட இருந்து சின்ன சிக்னல் வந்ததுன்னா அபிநந்தனோட பிளைட் பாடுற கடந்த மாதிரி பாடுற கரைஞ்சிரும் இந்த ராக்கெட்டு. அதனால நீங்க எல்லாரும் இந்த திருநெல்வேலியில கூட இருக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு இப்பவே நம்ம தயாரா இருந்துக்கிடணும். பனங்காட்டுப்படை கட்சியை வளர்ச்சிக்கு கொண்டு செல்ல எல்லாரும் தயாரா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். எங்களை வேற மாதிரி நினைக்காதீங்க. குறிப்பாக சுபாஷ் பண்ணையார் என்னையும் சரி, யாரும் தப்பா நினைக்க வேண்டாம். அது ஒரே உரையில இரண்டு கத்திகள் கிடையாது, ஒரே மெட்டல்ல டபுள் பேரல். அது அந்த நாடாருங்கிற விஷய தெரியாமையோ தவறா பட்டுட்டா தன்னாக்களை வெடிக்கும். அதனால கூடிய சீக்கிரம் நம்ம நெல்லையில சந்திப்போம்.
பனங்காட்டுப்படை கட்சியை நீங்கள் முழு மனதோடு இளைஞர்கள் அனைவரும் மிகப்பெரிய உற்சாகத்தோடு நீங்க இதை கொண்டு வந்தால்தான் நாங்களும் உங்கள் கூட சேர்ந்து பயணிக்க முடியும். உங்களோட ஒத்துழைப்பு என்னைக்கு எங்களுக்கு வேணும். முழுக்க முழுக்க உங்களுக்காகவே தான். ஏன்னா அரசியல்னு போயிட்டு இருந்தா அரசியல்ல நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும். அதே மாதிரி இடையில குறிப்பாக கிறிஸ்தவ நாடார், ஹிந்து நாடார் எந்த வேற்றுமை தேவையில்லாம கிளப்பி விடுறாங்க. அதுக்குள்ள நம்ம சிக்கிக்கிடக்கூடாது. அத நீங்க எப்படி பார்க்கணும்னா, நம்ம ரெட்ட பனை மரம் ஒண்ணு நம்ம அன்னை பத்திரகாளி அம்மன், இன்னொன்னு இயேசுநாதாரா கூட வச்சுக்கிடுங்க. இரண்டும் ஒண்ணுதான் எங்களுக்கு, அதை பிரிக்கவே முடியாது. பத்திரகாமனுடைய அருளும் இயேசுநாதருடைய அருளும் இருக்கிற மாதிரி அல்லாவின் அருளும் எங்களுக்கு இருக்கு. அதனால மத வேறுபாடுகளே இல்லை. கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல மிக எழுச்சியோடி உங்களை திருநெல்வேலியில சந்திப்பேன்னு சொல்லி வரும் புத்துணர்ச்சியோடி நம்ம சொந்த மண்ணில நான் லேண்ட் ஆக போறேன். அந்த ஏன்னா மீண்டும் சொல்லிக்கிறேன், நெல்லைக்கு வா வான்னா என்னைய மட்டும் இல்ல, என் நாடார் சமுதாயம், என் உறவு ஒட்டுமொத்த திருநெல்வேலியை நோக்கி வந்தா மாவட்டத்துல கார் பார்க்கிங் நிப்பாட்ட கூட இடம் இருக்காது. அந்த மாவட்டமே பத்தாது எங்களுக்கு. மாவட்டம் மட்டும் இல்ல, எவ்வளவு. அதனால அந்த திருநெல்வேலி நிகழ்ச்சியை நோக்கி நீங்க தயாராயிருங்க. இது ஒரு சிறு நிகழ்ச்சி தான், இது ஒரு முன்னோட்டம் தான். ஆனா கண்டிப்பா அது கூடிய சீக்கிரத்துல தேதி அறிவிக்கப்படும். தயாராக இருந்துக்கிடுங்க. நிறைய விஷயங்களோட கூடிய விரைவில் ஒரு தரமான ஒரு நிகழ்ச்சியாக அங்க வந்து சேருங்கிற சொல்லிக்கிட்டு உங்களுடைய இந்த இருக்கும் உங்களை விட்டு பிரிய எனக்கு உண்மையில மனசு இல்லை. அதனால இனிமே பனங்காட்டு பட கட்சி வந்துட்டு எங்கேயாவது என் ஏழ்மை நாடார் சமுதாய கடைகளில் எங்கேயாவது பாட்டில் உழுந்த சவுண்டோ எங்கேயாவது பிரச்சனைகள் வந்தாலோ இனிமே அதுக்கு நாடார் பனங்காட்டு பச்சியில ஒரு வணிகர் அமைப்பும் அமைக்கப்படும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய வணிக சங்கங்கள் ஒன்றும் பெரிய லெவல்ல செயல்படுறாங்க, தனிப்பட்ட முறையில் பண்ண முடியல. அதனால அதையும் கவனத்தில் கொண்டிருக்கோம். ஏற்கனவே நான் இப்ப கூட ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தேன், என்கிட்ட கேட்டாங்க, அதை இன்னொரு நேரம் கூட ஞாபகப்படுத்திக்கிறேன். எனக்கு உண்மையில ஸ்கூல்ல கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல படிச்சாலும் எனக்கு பேரு கரெக்டா மறந்து போச்சு. இயேசுநாதர் பைபிள்ல சொல்லியிருக்காரு ஒருத்தர் சொல்லி, தாவீதோ பேதுருவா பேதுரு யாரோ ஒருத்தர்கிட்ட இந்த வாளை உன் உரையில் போடுன்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிஞ்சு தூர போடுன்னு சொல்லல. அதனால அதையெல்லாம் கருத்துல கொண்டுகிட்டு தான் இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் அன்புக்கு நான் என்னைக்கும் இருப்பேன். கண்டிப்பா எந்த சூழ்நிலையும், ஏன்னா வந்துட்டு போறதே பெரிய விஷயம். எப்படியாவது ஒரு நேரத்துல நாடார் தானேன்னு சொல்லி தொட்டான், இப்ப நாடார்னா விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 22 வருஷம் 25 வருஷம் தாண்டி வந்துட்டோம். அதனாலதான் தவிர வேற எந்த விஷயமும் இல்லை. உங்களுக்கு அரசியல் சூழ்நிலைகள் போய்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைக்கு எப்பவும் என் கண்ணு ஒரு இடத்தை நோக்கி போய்கிட்டே தான் இருக்கும். அதனால அதை நீங்க சிறிதளவும் யோசிக்க வேண்டாம். கட்சி வந்துட்டேன்னு வேற மாதிரி யோசிக்கிறாங்க. அது என் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் என் குலசாமி செல்வி நாடாரு என் மாவீரனின் ரத்தத்துல இருக்கனால அதுக்கெல்லாம் இடமே இருக்காது. இந்த இடத்துல உண்மையில நம்ம அண்ணன்களுக்கு கிடைச்சிருக்கணும், அது கிடைக்கல. கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டோம். அதனால எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்லா போய்கிட்டு இருக்கு. நீங்க செய்ய வேண்டியது அடுத்தால அந்த திருநெல்வேலியில நடக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு இப்பவுமே தயாராகுங்க. திருப்பியும் சொல்லிக்கிடுறேன், வெக்கப்படாதீங்க. பனையேறி நாடாந்தான் என்று சொல்லிக்கிட்டு, பனங்காட்டு படதான் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட இருந்து பெரிய மனசு இல்லாம பிரிகிறேன். கண்டிப்பா ஒரு 6 மாசம் கழிச்சு ஒரு புத்துணர்ச்சியோடு நெல்லை மாவட்டத்தில் சந்திப்போம்னு சொல்லி என் வீர நாடார் இளைஞர் படைகளுக்கு மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து நமது நாடார் சமுதாய சொந்தங்களும், அதாவது தேர்தல் தேதி இன்று அறிவித்துவிட்ட காரணத்தினால் நமக்கு காவல்துறையினர் கொடுத்துள்ள நேரம் நமக்கு நிறைவடைந்துவிட்டது.